இந்த பிரச்சார கூட்டத்தை இவ்வளவு மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய கழகத்துடைய புதுச்சேரி மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான அண்ணன் திரு இரா சிவா அவர்களே, முன்னாள் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் திரு நாராயணசாமி அவர்களே, கழகத்துடைய மாநில அவைத் தலைவர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் திரு எஸ் பி சிவகுமார் அவர்களே, மாநில துணை அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு அனிபால் கென்னடி அவர்களே, காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் திரு வைத்தியநாதன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் மூர்த்தி அவர்களே, இளைஞர் அணியினுடைய மாநில துணை செயலாளர்கள் அப்துல் மாலிக் அவர்களே, திரு பிரபு கஜேந்திரன் அவர்களே, அண்ணா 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 ஒரே ட்ரம்ஸ் ட்ரம்ஸ் வாசிக்கிறவங்க கொஞ்சம் தயவு செய்து. ஆனா ஒரே ஒரு ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், கழகத்தினருக்கும் கூட்டணி கட்சியை சேர்ந்த சகோதரர்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள். இந்த தட்டி இந்த கட்சி கூட்டணி கட்சி கொடிகள், நம்முடைய கொடிகள், நம்முடைய கூட்டணி கட்சி கொடிகள்லாம் ஒரு ஒரு பத்து நிமிஷம், பத்தே நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் இறக்குனீங்கன்னா, இந்த தட்டிகளை இறக்குனீங்கன்னா இறக்குனீங்கன்னா பின்னா பின்னாடி இருக்கு. அண்ணா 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 தயவு செய்து ப்ளீஸ் மறைக்குதுண்ணே, வேற ஒன்றும் இல்லை. தயவு செய்து அந்த கொடிகளை மட்டும் கொஞ்சம் இறக்குங்க. புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலுக்காக இன்றைக்கு இந்த உருளையான்பேட்டை பகுதிக்கு வருகை தந்து நெல்லித்தோப்பு, உப்பளம், ராஜ்பவன், முத்தியால்பேட்டை, லாஸ்பேட்டை, தட்டாஞ்சாவடி, கதிர்காமம், காலாப்பட்டு அத்தனை வாக்காளர் பெருமக்களையும் கழகத்துடைய நிர்வாகிகளையும் தோழமை கட்சியுடைய கேக்குது இல்ல கேக்குது இல்ல நான் பேசுறது கேக்குது இல்ல உங்க அத்தனை பேரையும் இங்க நம்முடைய பேரறிஞர் அண்ணாவுடைய சதுக்கம் சந்திப்புல அழைக்கின்றேன். முதல்ல இவ்வளவு எழுச்சியான உற்சாகமான இந்த வரவேற்பை அளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம் சரிம்மா சரி, உனக்கு தொண்டை கட்டிக்க போகுது, எனக்கு ஏற்கனவே தொண்டை கட்டிக்கிச்சு. இதே எழுச்சி, இதே உணர்வு, வேகம், இதே உணர்வு, இதே எழுச்சி, இதே ஆரவாரம், இதே வேகத்தை இன்னும் பதினெட்டு நாள் தான் இருக்கு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல், இன்னைக்கு முப்பத்தி ஒண்ணு, இன்னையோட இந்த மாசம் முடிஞ்சிருச்சு. நம்முடைய கூட்டணி கட்சி கை சின்னம் ஆனந்த் வைத்தியலிங்கம் அவர்கள் ஜெயிக்க போவது உறுதி. உறுதியா? உறுதியா இல்லையா? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கேட்கல.
உயரமா கையை காட்டி சொல்ல கை சின்னத்திற்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்கு சாவடிக்க போறீங்க. விஷயம்தான். ஒண்ணு, நம்முடைய வேட்பாளரோட பெயர் அண்ணன் வைத்தியலிங்கம். அவருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் கை சின்னம், கூட்டணி சின்னம் கை சின்னம் இருக்கும், இல்ல நீல கலர் பட்டன் இருக்கும். அதுல ஒரு போடுறீங்களே ஒரு ஓட்டு, இப்படி ஒரு அமுக்குனீங்கன்னா ஒரு சத்தம் கேட்கும், அதுக்கு பேர் தான் ஓட்டு. அதுதான் நீங்க மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சிருவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? முதல்ல இந்த புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுகின்ற நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய புதுச்சேரி மாநில தலைவர் அன்னை சோனியா காந்தியுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அன்பு தம்பி, நம்முடைய கழக தலைவர் அவருடைய ஆருயிர் அண்ணன், என்னுடைய அன்பு சகோதரர் திரு ராகுல் காந்தியுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றவர் என்னுடைய அண்ணன் திரு ஐ வைத்தியலிங்கம் அவர்களுக்கு வெற்றி சின்னம் கை சின்னத்துல வாக்கு சேகரிக்கின்ற இது பிரச்சார கூட்டம் மாதிரியா இருக்கு, இது ஏதோ வெற்றி வெற்றி விழா மாதிரி இருக்கு, இது ஏதோ நன்றி தெரிவிக்கின்ற விழா மாதிரி இருக்கு. கண்டிப்பா வெற்றி பெற வச்சீங்கன்னா, அது குறைஞ்சது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற வச்சீங்கன்னா நிச்சயம் நன்றி தெரிவிக்கிறதுக்கு நான் வருவேன். நான் வரணுமா வேணாங்க வேணாமாங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஆனா குறைஞ்சது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசம் பண்ணிடுவீங்களா?